வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தேனீ கடித்ததில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 12 பேர் படுகாயமடைந்தனர். சின்ன பரவக்கல் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனது உறவினர்களுடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுள்ளார். அங்கு பூஜை செய்ய சாம்பிராணி போட்டபோது அதிலிருந்து எழுந்த புகையினால் அருகே இருந்த தேன்கூடு கலைந்து தேனீக்கள் அனைவரையும் கொட்டியுள்ளது. இதில் செந்தில்குமார் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 12 பேரும் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை உட்பட 25க்கும் மேற்பட்ட இடங்களில் 3 நாட்களாக நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நிறைவடைந்த நிலையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. எழும்பூரில் அமைந்துள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம், 1000 விளக்கு கிரீம் சாலையில் உள்ள மதுபான ஒப்பந்ததாரர்கள் அலுவலகத்தில் சோதனை முடிவடைந்தது. டாஸ்மாக் மதுபான கொள்முதல் விற்பனை, மதுபான கூடம் ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுமார் 35 வழக்குகளை பதிவு செய்ததாக கூறப்படும் நிலையில் இந்த வழக்கு விவரங்கள் ஆவணங்களை அமலாக்கத்துறை
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கைப்பற்றி சோதனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுபான கொள்முதல், டெண்டர் விடுக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் சில டிஜிட்டல் ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் பறிமுதல் செய்துள்ளதாகவும், கணக்கில் வராத பணத்திற்கு உண்டான ஆவணங்களை பறிமுதல் செய்து ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் பாம்பன் துறைமுகத்தில் 100க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டிருந்தன. இலங்கை சிறையில் உள்ள 14 மீனவர்களையும் அவர்களது விசைப்படகுகளையும் மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று மீனவர்கள் வலியுறுத்தினர்.